அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
T twenty உலகக்கோப்பை தொடரை இரண்டாவது முறையாக வென்று சாம்பியன் பட்டத்தை இந்திய அணி மீண்டும் வென்று சாதனை படைத்திருக்கிறது. இந்த கோப்பையை கேப்டன் ரோஹித் சர்மா பெற்றுவிட்டு விராட் கோலி கைகளில் கொடுக்க அதனை நேராக rahul dravid கைகளில் கொடுத்தார் விராட் கோலி. அதனை rahul dravid கையில் பிடித்து வானை பார்த்து கொண்டாடிய காட்சிகளை நாம் மறந்துவிட முடியாது. இது ஷாருக் கான் நடிப்பில் வெளியான சக்தே இந்தியா படத்தினுடைய கதையைப் போலத்தான் அமைந்திருக்கிறது. சக்தே இந்தியா படத்தில் ஷாருக் கான் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்திய அணியின் பயிற்சியாளராக வருவது போல் rahul டிராவிடும் வந்தார். அந்த படத்தில் எப்படி ஷாருக் கான் இந்திய அணியை இறுதிப் போட்டிக்கு அழைத்து சென்று வெற்றி பெற வைப்பாரோ அதே போல rahul டிராவிடும் இந்திய அணிக்கு ஐசிசி கோப்பையை வென்று கொடுத்துள்ளார். அந்த படத்தில் உலகக்கோப்பை தோல்விக்கு பிறகு ஷாருக் கான் எவ்வளவு ஏளனம் நெருக்கடிக்கு உள்ளாவாரோ அதே நிலைதான் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பை தோல்விக்கு பிறகு இந்திய அணி வீரர்களுக்கும் இருந்திருக்கிறது. செல்லும் இடங்களிலெல்லாம் அவதூறு, வசைபாடல் என வெளியே தலைகாட்ட முடியாத நிலையில் இருந்தது இந்திய கிரிக்கெட் அணி. தோனி தலைமையில் மூன்று ஐசிசி கோப்பைகளை நாம் வென்றிருந்தாலும் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றது வித்தியாசமான அனுபவமானது, மிகவும் வித்தியாசமானது, உணர்வு பூர்வமானது. அதனால்தான் அத்தனை பேரும் கண்ணீர் மல்க இந்த வெற்றியை கொண்டாடி தீர்க்கிறார்கள். அதுவும் இது ஒரு நாளில் கொண்டாடி முடித்துவிடக்கூடிய வெற்றியும் கிடையாது. இதே வெஸ்ட் இண்டீஸில் தான் dravid தலைமையிலான இந்தியா இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் நடந்த ஐம்பது ஓவர் உலகக்கோப்பையில் குரூப் சுற்றில் வெளியேறியது. அந்த அணியில் சச்சின் டெண்டுல்கர், கங்குலி, ஷெவாக், ஜஹீர்கான் உள்ளிட்ட நட்சத்திர இந்திய கிரிக்கெட் வீரர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். இந்த அளவிற்கு பவர்ஃபுல் டீமாக இருந்த போதிலும் இந்திய அணி அந்த உலகக்கோப்பையில் குரூப் ஸ்டேஜிலேயே வெளியேறியது. அந்த உலகக்கோப்பையில் பெர்முடா அணியோடு மட்டும் இந்தியாவால் வெற்றி பெற முடிந்தது. இலங்கை மட்டுமின்றி வங்கதேச அணியோடு கூட இந்தியா அந்த உலகக்கோப்பையில் தோல்வியை தழுவியது. இலங்கைக்கு எதிரான போட்டியில் ஐம்பது ஓவர்களில் முதலில் பேட் செய்த இலங்கை இருநூற்று ஐம்பத்து ஐந்து ரன்கள் எடுத்திருந்தது. அடுத்து பேட்டிங் செய்த இந்தியா நூற்று எண்பத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அடுத்து இரண்டாவது போட்டியில் மட்டும் பெர்முடா அணிக்கு எதிராக இருநூற்று ஐம்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மூன்றாவது போட்டியில் மீண்டும் வங்கதேசத்துக்கு எதிராக படுதோல்வி. அந்த போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா நூற்று தொண்ணூற்றி ஓரு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. அடுத்து பேட்டிங் செய்த வங்கதேசம் ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த தோல்விகளால் இந்தியா குரூப் சுற்றிலேயே வெளியேறியது.
வலிமையான பேட்டிங் ஆர்டர் இருந்த போதிலும் அனைத்து பேட்ஸ்மேன்களும் சொதப்பியதே இந்த படுதோல்விக்கு காரணம். அந்த உலகக்கோப்பை இந்தியாவுக்கு மறக்க வேண்டிய உலகக்கோப்பையாகவே இருந்தது. முந்தைய உலகக்கோப்பையில் இறுதிச் சுற்று வரை சென்று விட்டது. இதில் குரூப் சுற்றிலேயே வெளியேறியதை ரசிகர்களால் ஏற்க முடியவில்லை. இந்த படுதோல்விக்கு பொறுப்பேற்று dravid தனது கேப்டன் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த தோல்விக்கு பிறகு rahul dravid சொன்னது என்ன தெரியுமா? மேற்கிந்திய தீவுகளில் உள்ள ஸ்லோ விக்கெட் எங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் வங்கதேசத்துக்கு எதிரான எங்களின் தோல்வி நம்பிக்கையை உடைத்தது. முதல் சுற்றிலேயே இந்திய அணி வெளியேறியது. என் கிரிக்கெட் வாழ்க்கையில் அதைத்தான் மிகப்பெரிய வேதனையாக உணர்ந்தேன். ஒருவேளை சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றிருந்தால் எங்களின் நம்பிக்கை வளர்ந்திருக்கும். உலகக்கோப்பை போன்ற பெரிய தொடர் எங்களுக்கு அடுத்த வாய்ப்பினை வழங்கவில்லை. அடுத்த ஒரு மாதம் தாயகத்துக்கு திரும்பி மற்ற அணிகள் விளையாடும் கிரிக்கெட்டை பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. நேர்மையாக கூறினால் என்னால் என்னையே பார்க்க முடியவில்லை என்பதுதான் அவர் சொன்னது. rahul dravid களத்தில் இருந்தாலே அவரை ஆட்டமிழக்கச் செய்வது கடினம் என்று எதிரணி பந்து வீச்சாளர்கள் புலம்பிய காலம் உண்டு. அதனால்தான் அவரை தி கிரேட் வால் rahul dravid என்பார்கள். இந்திய அணியில் ஒரு வீரராக தனது முழு பங்களிப்பை செய்த rahul dravid இந்திய அணிக்கு கேப்டனாக பொறுப்பேற்ற போது அவரால் வெற்றி பெற முடியவில்லை. rahul dravid கேப்டனாக இருந்த இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை எதிர்பார்த்த அளவுக்கு இந்திய அணியை சிறப்பாக வழிநடத்த முடியவில்லை. இருபத்தி ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் எட்டு வெற்றிகளையும் எழுபத்தி ஒன்பது ஒருநாள் போட்டிகளில் நாற்பத்தி ஒன்பது வெற்றிகளையும் மட்டுமே பெற முடிந்தது. உலகக்கோப்பை தோல்விக்கு பிறகு படிப்படியாக ஓரம் கட்டப்பட்டார் rahul dravid. ஸ்ட்ரைக் ரேட் குறைவாக இருக்கிறது என்ற காரணத்தை கூறி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒருநாள் அணியிலிருந்து இந்திய கிரிக்கெட் வாரியம் திராவிட்டை நீக்கியது. dravid கேப்டன்சியில் முதல் முறையாக மேற்கிந்திய தீவுகளில் இந்திய அணி டெஸ்ட் தொடரை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின் இந்திய அணியால் டெஸ்ட் தொடரை மேற்கிந்திய தீவுகளில் வெல்ல முடியாமல் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற ரீதியில் டெஸ்ட் தொடரை வென்று rahul dravid தலைமையில் இந்திய அணி வரலாறு படைத்தது. rahul dravid தலைமையில் ஒரு முறை கூட ஐசிசி சார்பில் நடத்தப்பட்ட போட்டியில் இந்தியா கோப்பையை வென்றது கிடையாது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கு மீண்டும் dravid தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் இந்த தொடரில் விளையாடும் போதே dravid கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். அதிகாரப்பூர்வ ஓய்வுக்காக ஒரு தொடரை நடத்துகிறோம் என பிசிசிஐ நிர்வாகம் தெரிவித்தும் அதை மறுத்துவிட்ட dravid அந்த தொடர் முடிந்தவுடனே ஓய்வு பெற்றார். இங்கிலாந்தின் கார்டிப் நகரில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி நடைபெற்ற கடைசி ஒருநாள் ஆட்டத்தில் எழுபத்தி ஒன்பது பந்துகளில் அறுபத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்து dravid ஆட்டமிழந்தார். அத்தோடு ஒருநாள் போட்டியிலிருந்தும் dravid ஓய்வு பெற்றார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆஸ்திரேலியா தொடருடன் டெஸ்ட் மற்றும் உள்நாட்டு போட்டிகளில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக rahul dravid அறிவித்தார்.
Dravid நூற்றி அறுபத்தி நான்கு டெஸ்ட் போட்டிகளில் பதிமூணாயிரத்து இருநூற்று எண்பத்தி எட்டு ரன்களும் முன்னூற்று நாற்பத்தி நான்கு ஒருநாள் போட்டிகளில் பத்தாயிரத்து எட்நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்களும் சேர்த்திருக்கிறார். டெஸ்ட் போட்டியில் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் சராசரியும் ஒருநாள் போட்டியில் முப்பத்தி ஒன்பது ரன்கள் சராசரியும் வைத்துள்ள rahul dravid டெஸ்டில் மட்டும் முப்பத்தி ஆறு சதங்கள் அறுபத்தி மூன்று அரை சதங்களை விளாசி இருக்கிறார். ஒருநாள் போட்டிகளில் பன்னிரண்டு சதங்களும் எண்பத்தி மூன்று அரை சதங்களும் அடித்திருக்கிறார். ஒரு வீரராக பரிணமிக்க சாதிக்க முடிந்த ராகுல் டிராவிட்டால் கேப்டனாக ஜொலிக்க முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்தியாவின் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான அணிக்கு பயிற்சியாளராக rahul dravid நியமிக்கப்பட்டார். பயிற்சியாளராக முதல் ஆண்டிலேயே வெற்றி பெற்ற rahul dravid இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நடைபெற்ற உலகக்கோப்பையில் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இந்திய அணியை இறுதிப் போட்டி வரை கொண்டு சென்றார். அதன்பின் பயிற்சியாளர் பணியை விரும்பி செய்த rahul dravid இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த உலகக்கோப்பையில் பிருத்திவி ஷா தலைமையிலான பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இந்திய அணியை சாம்பியன் பட்டம் வெல்ல வைத்தார். இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை வென்று நான்காவது முறையாக இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெங்களூருவில் உள்ள தேசிய கிரிக்கெட் அகாடமியின் தலைவரான rahul dravid இந்திய அணிக்கு பல்வேறு வீரர்களை தயார் செய்து அனுப்ப துவங்கினார். அர்ஷ்தீப் சிங், ரிஷப் பந்த், இஷான் கிஷன், சுப்மன் கில், வாஷிங்டன் சுந்தர், ரிங்கு சிங் உள்ளிட்டோரெல்லாம் இவரால் கண்டெடுக்கப்பட்டு இந்திய அணிக்கு அனுப்பப்பட்டவர்கள். இவரால் உருவாக்கப்பட்ட இந்திய அணி வீரர்களை பார்த்து பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் இன்சமாம் உல்ஹக் ஒருமுறை வியந்து பேசினார். இந்திய அணிக்கு பயிற்சியாளராக இருந்த ரவி சாஸ்திரியின் பயிற்சி காலம் முடிந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்திய அணியின் பயிற்சியாளராக rahul dravid நியமிக்கப்பட்டார். rahul dravid பயிற்சியில்தான் இந்திய அணியின் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டன. விராட் கோலியிடமிருந்து கேப்டன் பொறுப்பு ரோஹித் சர்மாவுக்கு மாறியது. ஹர்திக் பாண்டியா, சுப்மன் கில் கேப்டன் பதவிக்கு தயார் செய்யப்பட்டனர். பல இளம் வீரர்கள் பரிசோதனை முயற்சியாக உள்நாட்டு தொடர்களில் விளையாட வைக்கப்பட்டு திறமை கண்டறியப்பட்டது. இப்போது இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையை வெல்ல வைத்திருக்கிறது. வெற்றிக்கு பயிற்சியாளரான rahul dravid முக்கிய காரணம் என்பதை மறுக்க முடியாது. அவர் வகுத்து கொடுத்த திட்டங்கள், இளம் வீரர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு தருவது டீமிற்கு பெரிய அளவில் கை கொடுத்திருக்கிறது. மேலும் ஒரு தரப்பை மட்டும் நம்பாமல் ஜூனியர் வீரர்கள் மற்றும் சீனியர் வீரர்கள் என்று இரு தரப்பையும் சரிவர டீமுக்குள் கொண்டு வந்ததும் இந்திய அணிக்கு புதுவித டைமென்ஷனை கொடுத்திருக்கிறது. அதுதான் இந்த தொடரில் தோல்வியையே சந்திக்காத ஒரே அணி என்ற பெருமையை இந்திய அணிக்கு கொடுத்திருக்கிறது. dravid இந்திய அணியின் தவிர்க்க முடியாத ஒரு அரண்.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.